அனைவருக்கும் வணக்கம். உலகளாவிய தியான தினத்தை முன்னிட்டு இந்த வருடம் வருகிற டிசம்பர் 21ஆம் தேதியன்று உலகளாவிய தியான தினத்தில் பங்கு பெற உங்கள் அனைவரையும் ஹார்ட்ஃபுல்னெஸ் தியான மையத்தின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். இந்த நாளன்று நாம் ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் இருந்தபடியே சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி உங்கள் மனதை உள்முகமாக திருப்பி நம் உலகின் அமைதிக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் ஒன்றாக இதயத்தால் இணைந்து தியானிக்கலாம். இந்த நாளை மேலும் சிறப்பிக்க நம் ஹார்ட்ஃபுல்னெஸ் மையத்தின் வழிகாட்டியான திரு தாஜி அவர்கள் வழிகாட்டுதலுடன் கூடிய தியானத்தை யூடியூப் இணைப்பின் மூலமாக மேற்கொள்ள இருக்கிறார். இதில் பங்கு கொள்ள உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள QR கோடை பயன்படுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். மற்றும் டிசம்பர் 21ஆம் தேதியன்று இரவு 8 மணிக்கு யூடியூப் லிங்கில் இணைந்து தியானத்தில் பங்கு கொள்ளலாம். அன்பு நண்பர்களே, கூட்டு தியானத்தில் பங்கு பெறுவோம், பயனடைவோம். நன்றி.